ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யஸ்மாத் பன்னம் சமுத்பன்னம் ஜராஜரயிதம் ஜகது இதன் நமோ நடேசாய தஸ்மை காருண்யமூர்த்தஜே. எல்லாம் வல்ல உமையோர் பாகனாக திகழக்கூடிய ஸ்ரீ சிவகாமி அம்பிகை உடனமர் சபாநாயக பெருமான் என்று சொல்லக்கூடிய வகையில் நம்ம உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு இடங்களில் நடராஜர் மூர்த்தங்கள் ரொம்ப விசேஷமாக நிறுவப்பட்டுள்ளது. ராஜாக்கள் காலங்களில், ராஜராஜாக்கள் காலங்களில் நிறுவப்பட்ட ஆலயங்களில் பஞ்சமூர்த்திகள் ரொம்ப பிரதானமாக சொல்லப்படுகிறது. அதில் பஞ்ச தாண்டவ காட்சிகள் சுவாமி வந்து சிதம்பரத்தில் பொன்னம்பலம், வெள்ளியம்பலம் மதுரை, திருக்குற்றாலம் சிற்சபை பொற்சபை திருவாலங்காடு அப்படின்னு எண்ணற்ற ஆலயங்கள் இருந்தாலும் இப்போ நம்ம இங்கே சேலத்தில் வடிவமைச்சிருக்கக்கூடிய நடராஜ பெருமானாகப்பட்டவர் சிவாகமத்தினுடைய முழுமையாக சாராம்சத்தை ஒட்டி நம்ம இப்போ இங்கே வடிவமைச்சிருக்கோம். இந்த நடராஜ பெருமானாகப்பட்டவர் பூஜைக்குரிய மூர்த்தி. நம்ம வந்து போலாக நிறைய இடங்களில் பெரிய பெருசாக நிறைய செய்கிறாங்க. அப்படி இல்லாத பூஜைக்குரிய மூர்த்தியாக நம்ம உலகத்தில் பெரிய மூர்த்தி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோனேரி ராஜபுரம்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து நடராஜ பெருமான் தானாக சுயம்புவாக நின்ற இடம். அந்த இடத்துல சுவாமி வந்து 7 அடி 9 அங்கலங்களாக 8 அடிக்கு நிகராக இருக்கார். அதை தாண்டி இப்போ நம்மளுடைய ஒரு பெரும் முயற்சியில் இறைவனுடைய ஒரு திருவருளில் சேலம் நகரில் கன்னங்குறிச்சியில் ஸ்ரீ பாலமுருகன் சிற்பக்கலைக்கூடம், அந்த கலைக்கூடங்களில் டாக்டர் திரு ராஜா ஸ்தபதி அவர்கள் அண்ணா அவர்களுடைய தலைமையில் திரு சுப்பிரமணியம் ஸ்தபதி அவர்கள், கோபால் ஸ்தபதி அவர்கள், சுரேஷ் ஸ்தபதி அவர்கள், இப்படி எண்ணற்ற ரவி ஸ்தபதி அவர்கள், தாமோதரன் ஸ்தபதி அவர்கள், சூர்யா ஸ்தபதி அவர்கள், இப்படி ஸ்தபதிகளுடைய துணை ஸ்தபதிகளோடு சேர்ந்து சுவாமி வந்து 13 3/4 அடியில் கீழேருந்து நிலமட்டங்கள்லேருந்து 13 3/4 அடியில் சுவாமியினுடைய திருவுருவமாகப்பட்டது பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்டிருக்கிறது. சிவகாமி அம்பிகையினுடைய திருவுருவமாகப்பட்டது 10.25 அடியில் செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப உலகத்திலேயே பெரிய முகூர்த்தம் இதுதான். பூஜைக்கான முகூர்த்தங்கள்ங்கிறது நிறைய இடங்கள்ல இருந்தாலும் இந்த மூர்த்தி ரொம்ப சிறப்பானதாகவும், இந்த மூர்த்தியாகப்பட்டவர் இங்கிருந்து இன்னைக்கு வந்து மகாதேவமலைன்னு சொல்லக்கூடிய நம்ம சித்தர், விபூதி சித்தர்னு சொல்லுவாங்க, அவருடைய ஆசிரமத்துக்கு சென்று அங்கே வந்து வரக்கூடிய வியாழன் வெள்ளியில் சுவாமிக்கு பிரதிஷ்டை விழா வந்து நடைபெறுகிறது. இந்த முகூர்த்தங்கள் ரொம்ப நேர்த்தியாகவும் சிவாகமத்தின் வண்ணமாகவும் நம்மளுடைய பாலமுருகன் சிற்பக்கலை கூடத்தில் செஞ்சுருக்காங்க. உலக மக்கள் அனைவரும் இந்த நடராஜ பெருமானை வந்து தரிசித்து அவங்களுடைய எல்லா விதமான காரியங்களும் நல்ல சிறப்பாக இது வாழ்க்கை வந்து அருமையாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி உலக நன்மையை வேண்டி இவங்க செஞ்சுருக்காங்க. எல்லாரும் வந்து தரிசித்துக்க வேண்டியது. நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। वीरभद्राय अग्निनेत्राय घोरसंहारः सकललोकाय सर्वभूताय सत्य साक्षात्करा। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्।
उग्राय च भीमाय च नमो अग्रे वधाय च धूरे वधाय च नमो हन्त्रे सहनीयते च नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यो नमस्ताराय नमः शम्भवे च मयो भवे च नमः शङ्कराय च मयस्कराय च नमः शिवाय च शिवधराय च।
अंड ब्रह्मांड कोटि अखिल परिपालना पूरणा जगत्कारणा सत्यदेव देव प्रिया वेद वेदार्थ सारा यज्ञ यज्ञोमया निश्चला दुष्ट निग्रह सप्तलोक संरक्षणा सोम सूर्य अग्निलोचना श्वेतऋषभ वाहना शूलपाणि भुजंग भूषणा त्रिपुरनाशनर्दना व्योमकेश महासेन जनक परशुहस्त नमः। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्ररूपं भजेऽहं भजेऽहम्। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्। कालत्रिकालनेत्र त्रिनेत्र शूल त्रिशूलगात्रम्। सत्यप्रभाव दिव्य प्रकाश मन्त्रस्वरूपमात्रम्। निष्प्रपञ्चादि निष्कलङ्कोऽहं निजपूर्णबोधहं हं प्रत्यगात्माहं नित्य ब्रह्मोऽहं स्वप्रकाशोऽहं हं हं सच्चित् प्रमाणमो मूलप्रमेयमो अयं ब्रह्मास्मि ओम अहं ब्रह्मास्मि ओम।
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான்மழு எடுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போசுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய.